இந்த கோயிலுக்கு ஒருக்கா வரணும்னு சொல்லி நாங்கள் நிறைய நாள் ஆசைப்பட்டிருந்தேன். ஆனால் இப்போ தான் அந்த கோயிலுக்கு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சது. பாருங்க, இதான் அந்த கோயிலுடைய அமைப்பு. அந்த ஒரு உயரமான இடத்துல இருக்குது பெட்டி போல அமைப்பு. இந்தியாவில் அப்படியே நாங்கள் பார்க்குற இடம் எல்லாமே தோட்டங்கள் இருக்குது. ஒரு இயற்கையை சூழ்ந்த ஒரு இடத்துல தான் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் எவ்வளவு கவலையோட வந்தாலும் மன கஷ்டத்தோட வந்தாலும் இந்த இடத்த வந்த கையோடையே உங்களுடைய கவலைகள் எல்லாம் போய்விடுற மாதிரி தான் அந்த சூழலே இருக்குது. நல்ல ஒரு இயற்கை சூழல், சக்தி வாய்ந்த கோயிலும் கூட. நாங்கள் இந்த ஆலய வளாகம் எப்படி இருக்குது, ஆலயத்துக்குள்ளே எப்படி இருக்குது என்றெல்லாம் நாங்கள் கோயிலுக்குள்ளே ஒருக்கா போய் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இது ஒரு சின்ன கிணறு மாதிரி ஒரு அமைப்பு கட்டப்பட்டிருக்கு. பாருங்க, படியால் தான் நாங்கள் மேலே ஏறி போகணும். ஒரு உயரமான இடம் என்றபடியால் படி கட்டப்பட்டிருக்குது. இதுதான் ஆலயத்தினுடைய அமைப்பு. சிவர்களில் எல்லாம் அந்த ஓவியங்கள் எல்லாம் வரையப்பட்டிருக்கு. ரைட், நாங்கள் இப்போ ஆலயத்துக்குள்ளே வந்துட்டோம். இதில் எழுதப்பட்டிருக்கு, பெட்டியில் வீட்டிருக்கும் அம்மனுக்கு. சரி, இங்கே இந்த ஆலயத்துக்கு நாங்கள் சுற்றி பார்ப்போம். இந்த ஆலய வளாகத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நிறைய பொங்கல் வழிபாடுகளாக இருக்கட்டும், அன்னதானங்கள் எல்லாம் இங்கே முக்கியமான நாளில் வழங்கப்படுறதா சொல்லப்படுது. நிறைய பேர் தங்களுடைய நேர்த்திக்கடன்கள் எல்லாம் நிறைவேற்றுறதுக்காக இங்கே வந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பாருங்கள், நிறைய நேர்த்திக்கடன்கள் மரங்களில் கட்டப்பட்டிருக்கு. இந்த மரங்களில் கட்டப்பட்டிருக்கிற அந்த தொட்டில பாருங்க, அநேகமாக அந்த குழந்தை கிடைக்காதாக்கள், அதாவது திருமணம் செய்து நீண்ட நாட்களாகியும் தங்களுக்கு குழந்தை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிற ஆட்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டு இந்த தொட்டில் எல்லாம் மரத்தில் கட்டி விடணும் பாருங்க. நேர்த்தி கடன் செய்து தொட்டில்களை இந்த மரங்கள்ல அப்படி கட்டி விடுறதால தங்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்று சொல்லி ஒரு நீண்ட காலமான ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த ஆலயத்தில் இருக்கிற அநேகமான மரங்கள்ல அந்த தொட்டில நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி இங்கே பொங்கல் வழிபாடுகளும் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. நிறைய நம்பிக்கைகள் இந்த ஆலயத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கு. நிறைய பேருடன் நான் கதைச்சிருக்கிறேன். அவை சொன்ன விடயம் சக்தி வாய்ந்த கோயிலப்பா, இந்த கோயிலில் வந்து நீங்களும் ஏதாவது நேர்த்தி கடன்கள் நிறைவேற்றுறதா இருந்தால் செய்யலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவர். அதனால் நானும் இந்த கோயிலை பார்க்கணும்னு சொல்லி வந்திருக்கிறேன். பாருங்க பாருங்க, இந்த கண்ணகி அம்மன் அந்த பிட்டியம்மன் கோயிலுக்கு, கண்ணகி அம்மன் சொல்லிடாது, கண்ணகி தெரியும் தானே, கண்ணகி இந்த கோயிலுக்கு வருகிற அந்த போது எப்படி இருந்தது, மற்ற நீர் இறந்த காட்சியெல்லாம் இதில் போடப்பட்டிருக்கு. சரியான விளக்கம் எனக்கு தெரியல. இந்த கோயிலில் வரையப்பட்டிருக்கிற இந்த ஓவியங்கள் தொடர்பாக சரியான விளக்கங்கள் தெரிந்தார்கள் எங்களுடைய வீடியோக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். நாங்கள் ஒருக்கா தெரிஞ்சு கொள்வோம் இது என்ன மாதிரி, ஏன் இந்த ஓவியங்கள் இப்படி வரையப்பட்டிருக்கு என்று சொல்லி. பொதுவாக நான் கேட்ட இடத்துல சொன்னப்பட்டது, கண்ணகி இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டதாகவும், அதே சமயத்தில் அந்த பக்கத்தில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அதாவது அந்த கிணத்துல வந்து ஒரு தடியால் அந்த தான் தாகம் எடுக்கிற சந்தர்ப்பத்தில் ஊண்டினதால் அதுலேயும் ஒரு கிணறு ஒன்று உருவானதாகவும் வந்து ஒரு ஐயா அவரால் சொல்லியிருந்தவர். பாருங்க, இப்படி நடந்து போகணும். இப்படி நடந்து போனால் அந்த கிணறு அதில் இருக்குது. அந்த கிணறை நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். கண்ணகி ஒரு தடி ஒன்று அந்த இடத்துல ஊண்டினதாகவும், அதன் பிறகு அந்த இடம் ஒரு அங்கே இருக்கு, அங்கே இருக்கு, அங்கே இருக்கு. கண்ணகி தடி ஊண்டினதால அந்த கிணறு உருவானதாக சொல்லப்படுது. அதுதான் அந்த கிணறு. பார்த்தீங்களா? சரி, நான் கிட்ட இருக்க போய் அந்த கிணத்தையும் இருக்கா பார்த்துக்கொள்வோம். கண்ணகி தடி உண்ணனால உருவான கிணறு. அந்த கிணற்றுல நீர் எடுத்து அறிந்தினால் என்ன சொல்றது, ஒரு நல்ல நன்மை என்ற மாதிரி சொல்லியிருந்தவ. சுற்றி வர ஒரே தோட்டங்கள், அதுக்கு பக்கத்துல இந்த தடியால ஊண்டின அந்த கிணறு இருக்குது. இப்போ இந்த கோயில் திருவிழா காலங்களில் இந்த இடத்துல இருந்தா நீர் எடுத்து கொண்டு போய் பூச வழிபாடுகள் செய்கிறதாகவும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது ஒரு சிறிய கிணறு தான், ஆனால் இந்த நீர் வந்து அவ்வளவுக்கு சக்தி வாய்ந்ததாக வந்து நம்பப்படுது எல்லா மக்களாலையும். சுற்றி வர ஒரே வயல்வெளி, ஆனால் கண்ணுக்கட்டிய தூரம் வரையெல்லாம் கோயில் அமைப்புகள் இருக்குது. பாருங்கள், அங்கால ஒரு கோயில், இங்கால ஒரு கோயில் இருக்குது. இந்த இடம் என்ன சொல்றது, கோயில்களால் நிரப்பப்பட்ட ஒரு இடம் என்று சொல்லப்படும். எல்லா இடமுமே கோயில் இருக்குது. பாருங்க, நாங்கள் வெளி தோட்ட பகுதியிலிருந்து பார்க்கும்போது அந்த பிட்டி அம்மனுடைய அமைப்பு இப்படி தான் இருக்கும். அந்த கோயிலுடைய அமைப்பு ஒரு பெட்டி போல ஒரு இடத்துல தான் அந்த கோயிலே அமைஞ்சிருக்கு. இப்போ நாங்களும் அந்த கிணறை பார்த்துருக்கிறோம். அந்த கிணறை பார்த்துட்டு நாங்கள் திரும்ப இருக்கா அந்த கோயிலுக்கு ஒரு ஏறி இருக்க போய் பார்ப்போம். கோயிலுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு இருக்கா போய் பார்ப்போம்.
இந்த இடமெல்லாம் கொஞ்சம் சறுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக பார்த்து ஏறணும். ரைட், நாங்கள் அப்படியே ஆலயத்தினுடைய மேற்கு பக்கத்தில் வந்திருக்கோம். மேற்கு பக்கத்துலேயும் ஒரு ஓவியம் ஒன்று வரையப்பட்டிருக்கு. நாகபாம்பு இருக்கு தானே, பாம்புக்கு முன்னுக்கு அம்மன் இருப்பது போல ஒரு ஓவியம் வரையப்பட்டிருக்கு. அதே மாதிரி இஞ்சாலையும் ஒரு ஓவியம் வரையப்பட்டிருக்கு பாருங்க. அந்த நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தானே, கண்ணகி அம்மன் வந்து அந்த ஒரு தடி ஒன்றை ஊன்றதுனால அந்த கிணறு உருவானது என்று சொல்லி, அந்த தடி தான் அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த வெள்ளை சாரி கட்டி கொண்டிருக்கிறத வந்து கண்ணகி அம்மன். அவங்களுடைய தலையில கை வைத்து அந்த தலைமையில் இருக்கிறது இல்லாட்டி பேன் பார்க்கறது போல அமைப்பில் இருக்கிறது வந்து அம்மன். அப்போ அம்மனுக்கும் கண்ணகி அம்மனுக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு இருக்கிறதாக பேசப்படுது. அதை தான் இந்த ஓவியங்களில் கொண்டு வந்திருக்கிறோம். இஞ்சாலயம் ஒரு ஓவியம் வரையப்பட்டிருக்குது. இந்த ஓவியங்கள் தொடர்பாக சரியான விளக்கங்கள் தெரிந்தாக்கள் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பதில் சொல்லுங்கள், நாங்கள் முருகா தெரிஞ்சு கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா நான் ஆலயத்தினுடைய உயரமான பகுதியில் நின்று பார்க்கும்போது ஆலயத்தினுடைய வளாகம் இப்படி தான் இருக்குது. கிராமிய வழிபாடுகளில் இப்படியான அம்மன்களை வழிபடுறது எல்லாமே வந்து புதுமையாக தான் பார்க்கப்படுது. இப்போவும் கூட நிறைய மக்கள் இப்படியான நம்பிக்கைகள் எல்லாம் இருக்குது. இது இலங்கை மட்டுமில்லை, india போன்ற வேறு வேறு நாடுகள்லையும் இப்படியான கிராமிய வழிபாடுகள் வந்து மக்களால் மேற்கொள்ளப்படுது. இந்த காணொளி நிறைவு செய்து கொள்கிறேன். நாங்கள் மீண்டும் ஒரு சம்பவத்துடன் அல்லது மீண்டும் ஒரு காணொலியுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி.